ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சரோ வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க தெரியும். திடீர்னு தான் அந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சு. எங்கேயுமே போகலை, எங்கேயுமே ட்ராவல் பண்ணல, பட் இங்கே தான் இருந்தா. பட் இருந்தாலும் இந்த மாதிரி திடீர்னு வந்துருச்சு. ஸோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற வீடியோ தான் இது. ஏன் இதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்கன்னு சில பேர் கேட்கலாம். ஸோ என்னங்கிறத நாங்கள் டல்லாகவே இருக்கா, வீடியோலேயே டல்லாக இருக்குங்களா சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதுக்கான ரீசன் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால தான் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு என்னங்கிறத சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் கூட இந்த மாதிரிலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. இது ஆக்சுவலாக வந்து பழக்க தோசையில் வர்றது. ஓகேவா? சரி வாங்க.
என்ன கொஞ்சம் த்ரோட் பெயின் தானா?
நல்லா தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு காலைல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபீவர் ஆயிடுச்சு உடம்பெல்லாம். ஒரு சைடு மூக்கு அடைச்சிக்கிச்சு, கை வலி, கால் வலி, பெயின், என்னாச்சுன்னு தெரில. அதனால் இன்றைக்கி வந்து மத்தியானத்தோடு வந்து வந்துட்டேன் வேலையிலிருந்து. குளிருது, ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியல அங்கேயே வேலை பார்க்குற இடத்துல. அதனால் சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். சார் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சார் வரேன்னு இருக்கார். தொண்டெல்லாம் வலிக்குது.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் போடுறோம் நாங்கள், அது வேணாம் டேப்லெட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. உள்ளே போனவுடனே படுத்துட்டா. சாப்பிட கூட இல்லை. சாப்பிட வச்சு நீ டேப்லெட்லாம் கொடுக்கணும். நல்லா தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறப்ப எழுப்பி தான் வந்து கொடுக்கணும். சரி வாங்க உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு டேப்லெட் கொடுப்போம். சரோ சரோ
ம்
படுத்துட்டியா? எந்திரி, இந்த மாத்திரை சாப்பிட்டு சேர் படுத்துக்கோ.
மாத்திரை சாப்பிட்டு சேர் அப்புறம் அப்படியே படுத்துக்கோ. நிறைய மாத்திரை கொடுத்துருக்காங்க. ஊசி போட வேணான்ட்டேன். ஆ பேசுகிறேன்.
என்ன மாமா இப்படி ஆயிடுச்சு?
ம் ஊசியும் போட வேணான்ட்டேன். மாத்திரையாச்சும் சாப்பிடணும். அது இங்கே வரு, எல்லா மாத்திரையும் திங்கணும். எனக்கு அது நல்லா இருக்குது அதனால் இந்த மாத்திரை வேண்டாம், இது நல்லா இருக்குது இந்த மாத்திரை வேண்டாம் அப்படிலாம் கிடையாது. கொடுத்த மாத்திரை அத்தனையும் முழுசாக திங்கணும்.
எல்லாம் ஒன்று தானே மாத்திரை.
எல்லாம் ஒன்று தான். இந்த எல்லா மாத்திரையும் தின்னா மட்டும்தான் சரியாகும்.
திடீர்னு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை, சளி பிடிக்கல, காய்ச்சல் எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் திடீர்னு நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலைல பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு. கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு வீட்டில் நம்ம வீட்டில் வந்து இல்லைப்பா, நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
தண்ணி சிந்துதாட்ட
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் இது இப்போ வரைக்கும் எங்கள் உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லை அது என்னன்னு அந்த ஃபங்க்ஷனு. கண்டிப்பாக அது வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னை வந்து படுக்க வச்சிருச்சு. ரொம்ப கவலையாக இருக்குது.
ஒன்றும் சரியாக போகிறோம், கவலைப்படாத. நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டா காலையில் மறுபடியும் வந்து ஃப்ரெஷ் ஆயிரும். மாத்திரை சாப்பிடு, சாப்பிடு, சரியாக போயிடும்,
கனவெல்லாம் கண்டேன் நாளைக்கு. ஆனால் இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து உடம்பு நல்லாயிடுச்சுன்னா பரவாயில்ல.
நல்லாயிரும். எதுக்கும் பயப்படாத. பயப்படாமல் நீ தைரியமாக இருக்கிறனால தான் உடம்பு நல்லாகும். நீ மாத்திரை போடு, ரெஸ்ட்டை போடு, நல்லா ரெஸ்ட் எடு, கண்டிப்பாக சரியாயிரும்.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி இல்லை, வீட்டில் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். இப்போ பாருங்க, எங்கள் மாமியாருக்கு வந்து கண்ணு ரெண்டுமே தெரியல. அது வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க பார்க்கறதுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
கண்ணு தெரியலனா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதாகுது. அதனால் வந்து கண் ஆஸ்பத்திரிக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டுருக்குறோம்.
ஏன் காலையில் போகிறதுக்கு கொல்ல இல்லை. இவரும் வந்து வெளியே கிளம்பிட்டாங்களா, போயிட்டு மதியானம் தான் வந்தார். நீ வந்து நாலு மணிக்கு தான் இங்கே கரூர் சோமசுந்தர ஆஸ்பத்திரிக்கு தான் அவங்க வந்து வராங்க. என்னால் வந்து கூட வர முடியல. ஏன்னா நான் மாத்திரை சாப்பிட்னாலும் தூங்கணும், எனக்கு டயர்டாக இருக்குது உடம்பு. அதனால் மாமாவும் பெரிய தம்பி அத்தை மூணு பேர் தான் போகிறாங்க. நானும் பரணி மட்டும் தான் வீட்டில் இருக்க போகிறோம். எல்லாமே நல்லா ஆயிரணும், அதை நான் வேண்டிக்கிறேன். மாத்திரை மாத்திரை யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு மாத்திரை சாப்பிட்றது ஒரு மாதிரி இருக்கும்.
அதான் அந்த மாத்திரை சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா ஆகணும்னா மாத்திரை தின்னுதாகணும். இல்லைன்னா ரெண்டு ஊசியை போட்டு கம்முன்னு மாத்திரை வேணாம்னு சொல்லிடும். சேரை போட்டுருந்துக்கலாம். சரி சாப்பிடு சாப்பிடு. எல்லாம் எடுத்துட்டியா கரெக்டாக? ஒன்று எடுத்துட்டா?
த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
அப்படியே த்ரோட் இன்ஃபெக்ஷன், சளி பிடிக்கும். சளி அப்படியே காய்ச்சலாகும். காய்ச்சல் வந்து அப்படியே உடம்ப டயர்ட் பண்ணி விடும். டயர்ட் அப்படியே வந்துச்சுன்னா அவ்வளோதான். அப்படியே அசால்ட்டாக விட்டோம்னா அது எங்கே போய் முடியுமே தெரியாது.
ம் அதெல்லாம் ஊசி தான் வேணான்ட்டேன். ஊசி போடணுமாங்க, ஆனால் வேணான்ட்டேன், மாத்திரையே போதும் அப்படின்ட்டேன் நான்.
நல்லா ரெஸ்ட் எடு.
இப்போ இந்த கிளைமேட்டுக்கு வரும்.
உடம்பு சரியில்லாதெல்லாம் சொல்லிட்டா வரும். அந்த மாதிரி திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும். ஆக்சுவலாக வந்து மெயின் ப்ராப்ளம்னா ஓகே, அப்பப்போ அது வந்து இடையில விட்டு விட்டு வரும், சரியாகும். இந்த மாதிரி திடீர்னு காய்ச்சல் வருது, இதெல்லாம் வந்து நம்ம அங்கேயும் இங்கேயும் பெருசாக ட்ராவல் பண்ணினாலும் அந்த கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல டக்குன்னு ஏதாவது ஒன்று கோளாறு, உடம்புல கோளாறு பண்ணி விட்டுருது.
எங்கேயுமே இப்போ இந்த வேலைக்கு போனதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுது. எங்கேயுமே அதிகமாக ட்ராவல் பண்ணவே இல்லை. ஒரு ஃபங்க்ஷன் போனால் அவ்வளோதான், எங்கேயுமே இல்லைன்னா மாசத்துல பழனி போயிடுவோம், கோயிலுக்கு போயிடுவோம் அதிகமாக, அப்புறம் எங்கேயோ ஒன்று போயிடுவோம். அப்போல்லாம் கூட வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வராது. அந்த ரெண்டு மாதமாக எங்கேயுமே போக்குவரத்து இல்லை. காலைல எந்திரிக்கிறோம், சமைக்கிறோம், வேலைக்கு போகிறோம். அது காலைல கொஞ்சம் நேரமே எந்திரிக்கிறனால என்னமோ பனி அதிகமாக பெய்யுதுல்ல. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா மழை வேறு பெஞ்சுது, மழையில் நனைஞ்சோம், இது எல்லாமே சேர்ந்துக்கிச்சு எனக்கு.
இல்லை ஆக்சுவலாக முன்னாடி வேலைக்கு போயிட்டு ஏன் நின்னோம் அப்படின்னா உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போச்சு அப்படிங்கிறனால தான் நின்னதே. மறுபடியும் சரி இந்த மாதிரி
சரியில்லாமனா காய்ச்சல்லாம் கிடையாது, எனக்கு வந்து பிளட் ரொம்ப கம்மியாகி இந்த ஃபுல்லாமே இந்த கை, நம்மளோட சாப்பாட்டு கையுமே அந்த இந்த காலுமே வந்து பார்த்தீங்க ரத்த ஓட்டம் இல்லாமல் அப்படியே வந்துட்டு மரமரனே ஆயிடுச்சு.
ரொம்ப க சர்க்குலேஷன் கம்மியாகி சோத்தாங்காலுமே வந்து அப்படியே வந்து அப்படியே நின்றுக்குச்சு,
பயந்து அழுது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் கம்மியாகி அந்த பிரச்சனையாகி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாகவே நான் வேலைக்கு போகாமல் இருந்தேன். அதுதான் ரீசன்.
போகாமே இருந்தோம்.
இல்லைனா நல்லா போயிட்டு தான் இருந்தேன். அப்புறம் சரி இப்போ நல்லா இருக்குல்ல போகலாம் கொஞ்சம் அப்படின்னால வந்து போனேன். ஆனால் என்ன அப்படின்னா வந்துட்டு சில சில ஒரு ஒரு விஷயம்னா அதை நம்ம என் மைண்ட் வந்து டக்குன்னு அதை எடுத்து போட மாட்டேன். அதுவா இதுவா என் மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதை சில அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் ஒரு நிறைய விஷயம். அது வந்து என்னால் மாற்றிக்கவே முடியல. என்ன சொன்னேன் எனக்கு தெரியல. அதுக்குள்ளே ப அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் ஒன்று வந்துருச்சு. என் தங்கச்சி கால் பண்ணிட்டா, அதனால தான் கட் பண்ணிட்டோம். இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் நான் வேலைக்கு போகாமல் இருந்தேன். இப்போ வந்து போயிட்டுருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். நான் அன்னைக்கே சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு வந்து பர்மனெண்ட் கிடையாது, டெம்பரவரி தான்.
கிடையாது.
எப்போ வேணால் வந்து நான் வந்து நிற்க நின்றுவேன்.
எனக்கு தெரியும் வேலைக்கு போனாலே மறுபடியும் அந்த மாதிரி நடக்கும் தெரியும். இது தெரிஞ்சும் ஏன் அனுப்புனீங்கன்னு என்னை யாரும் திட்டாதீங்க. ஒரு போகலான்னு தான் போனேன்.
நானாக தான் போனேன். யாருமே வந்து வேலைக்கு போங்கன்னு சொல்லவே மாட்டாங்க.
ஆமாம், கம்பல் பண்ணவே கிடையாது.
நானாக தான் போகிறேன். இருந்தாலும் வந்து நானாக தான் எனக்கு என் உடம்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து மறுபடியும் நானே வந்து சம்பாதிச்சுக்கிறேன். சரி ஓகே, நான் வந்து இப்போ கொஞ்ச நேரம் வந்து நான் தூங்குறேன்.
தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கட்டும், சரியாயிரும்.
இவங்க வந்து இப்போ கிளம்பிடுவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
பார்ப்போம், நாங்கள் கிளம்பிடுவோம். அம்மா அம்மா கூப்பிட்டு போயிட்டு இந்த டெஸ்ட் மட்டும் தான் எடுக்க போகிறோம்.
ம்
டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லுவாங்க. டாக்டர் வந்து ஆமாம் இப்போல்லாம் வந்து அந்த டாக்டர் பார்த்து என்னன்ட்டாங்கன்னா, இப்போல்லாம் டோக்கன் போட முடியாது, நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் சரி டோக்கன்லாம் போடவே முடியாதுட்டாங்க, நீங்கள் நேரில் தான் வந்து சொல்லணும் அப்படின்ட்டாங்க.
டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்களா?
ஸோ நேரில் போய் டோக்கன் இல்லாமல் வெயிட் பண்ணி செக் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி கண்ணாடி போட்டிருக்காங்க அதை மாற்ற சொல்கிறாங்களா, இல்லை இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது சொல்கிறாங்களா அப்படிங்கிறது ஒன்றுமே தெரில. ஸோ போய் பார்த்தா தான் தெரியும். ஒன் பை ஒன்னாக வந்து ஹெல்த் இஷ்யூஸாக வந்துக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்ப்போம், நான் போயிட்டு நான் என்னால் முடிஞ்ச கிளிப் எடுக்கிறேன். ஓகேங்களா? சரி ஓகே, நீ தூங்கு சார், ரெஸ்ட் எடு. சரி வச்சிட்றேன், பாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பனிக்காலத்துலலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொட்ரு, மப்ளர் இதெல்லாம் வந்து வெளியே போனீங்கன்னா கட்டிக்குங்க. குழந்தைங்க நல்லபடியாக பார்த்துக்குங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து இது வந்து எஃபெக்ட் ஆகும். ஸோ வந்து பத்திரமா வந்து பார்த்துக்குங்க. சளி காய்ச்சல் வந்துட்டாலே சீக்கிரம் போகவே போகாது, நை நைனே தான் இருப்பாங்க.
ஆமாம்
அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்களும் வந்து உங்களோட ஹெல்த்தை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓகேங்களா,
இப்போ இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம். சரி ஓகே, பாய் பாய்.
தொண்டை வலிக்குதுங்க. இந்த தொண்டை வலிக்கு ஏதாவது மருந்து இருந்தாலும் சொல்லி சொல்லுங்கள்.
பேச வேண்டாம்,
ஏன் இந்த தொண்டை வலிக்குது? கொடுத்துருக்குறாங்க, பட் இருந்தாலும் எதனால் வருதுன்னு சொல்லுங்கள்.
தொண்டை வலிக்கு நீ பேசாமல் இருந்தாலும் ஒன்றும் வலிக்காது. சரி ஓகே, பாய்.